அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். கொல்லும் தீமுகம் போல் நீ என் மகனை கொன்று விட்டாயே என்று தயரதன் கைகேயிடம் வேதனைப்படுதல். பாடல் எண் 607. சொல்லுக்கு மதிப்பளித்த சுந்தரனாம் நேயனுக்கும் கல்லுரையோ தலையணையும் கடுந்தரையோ பாய் வரையும் துல்லிய ஊன் உறக்கமின்றி துவண்டவனும் நோயுறவே கொல்ல வந்த தீமுகமே கொன்றாய் என் சேயை என்றான். இதுவே 607வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சொல்லுக்கு மதிப்பளித்த சுந்தரனாம் நேயனுக்கும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், ராமன் வனவாசம் செய்வதற்காக புறப்பட்டு சென்றதால் தனது அன்பிற்குரிய மகனாகிய ராமன் அந்த வனவாசத்திலே பெரும் துன்பத்தினை அடைவானே என்று வேதனைப்பட்ட தயரதன் தனது உள்ள குமுறல் யாவையும் கைகேயிடம் வெளிப்படுத்தினான். தந்தை ஆணையிட்டார் என்ற ஒரு சொல்லை கைகேயியாகிய நீ கூறியதன் காரணமாக தந்தையின் சத்திய வாக்கு என்று அதை நம்பி அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கும் விதமாக சுந்தரம் என்னும் உடலில் மட்டுமல்ல உள்ளத்திலும் அழகு மிக்க நேயன் என்னும் அன்புமிக்க பண்பும் பொருந்திய ராமன் கல்லுரையோ தலையணையும் கடுந்தரையோ பாய் வரையும் அத்தகைய சிறப்புமிக்க ராமன் உறங்குவதற்கு கல்லோ தலையணை உரையாக பயன்படுத்துவான், கடுந்தரையோ பாய் வரையும். அந்த வனவாசத்திலே வனத்திலே அவர்கள் அலைந்து திரியக்கூடிய இடங்களிலே காணப்படுகின்ற பதப்படுத்தப்படாத கடுமையான தரைப்பகுதியோ அவனுக்கு அவன் உறங்குவதற்கு பாயினை வரைந்து இயற்கை அமைத்த படுக்கையினை அமைத்து கொடுக்கும். துல்லிய ஊன் உறக்கமின்றி துவண்டவனும் நோயுறவே. அது மட்டுமன்றி அவன் விரும்பக்கூடிய உணவுப் பொருள்கள் எதுவுமே அந்த வனத்தில் கிடைக்காது. எங்கு அலைந்தாலும் கிடைக்காத அந்த உணவுப் பொருளும் போதிய உறக்கமும் இன்றி துவண்டு போய் உள்ளத்தாலும் உடலாலும் துவண்டு போய் அவன் நோயுற்று போவானே. கொல்ல வந்த தீமுகமே கொன்றாய் என் சேயை என்றான். தீயின் முகமானது தன் எதிரில் இருக்கின்ற அனைத்தையும் எரித்து அழித்து விடுவதைப் போலவே நீயும் கொல்லும் முகமாய் என்னுடைய மகனுடைய என்னுடைய ராமனுடைய இன்பங்கள் யாவையும் எரித்து அழித்து அவனுடைய இன்பங்கள் யாவையும் கொன்றுவிட்டு அவனையே கொன்று விட்டாயே என்று தயரதன் கைகேயிடம் கூறினான். இதுவே 607வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 608வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.